திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கரராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார்களையும் ஞானசம்பந்த பெருமான் பொன்னார்களையும் மனமொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு இருபத்தி நான்காவது சன்னிதானம் இருக்கும் திசை நோக்கி வணங்கிக் கொண்டு சிரத்தையோடு இதனை பதிவு செய்து ஒளிபரப்பிக் கொண்டிருக்கும் Shaivam dot org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருவானைக்கா என்ற தலத்து பதிகம். ஆஹ் அந்த தலத்தை பற்றி இப்போது நாம் சிந்தித்துக் கொண்டு அதன் பின்பாக பதிகத்தின் பொருளை சிந்திக்கலாம். நமக்கெல்லாம் தெரியும், இது சோழ நாட்டு இருக்கக்கூடிய ஒரு தலம் என்பது. இந்த தலத்துக்கு பல பெயர்கள் இருக்கின்றன. மதகிரி வனம், அத்தியாரண்யம், தான பொறுப்பு வனம், உரலடி வனம், மத மாதங்க வனம், ஆஹ் மற்றும் திருவானைக்காவல், கஜாரண்யம், சம் ஜம்புகேஸ்வரம், ஜம்புஈஸ்வரம், வெண்ணாவல் வனம், ஆஹ் சம்புவனம், ஞானக்ஷேத்திரம், ஞானதலம், ஞானபூமி, காவை, தந்தி புகா வாயில், அமுதேஸ்வரம், தந்திவனம், இபவனம், இத்தனை பெயர்கள் இந்த தலத்துக்கு இருக்கிறது. இது அப்புஸ்தலம், பஞ்சபூத தலங்கள்ல, அதாவது நீருக்குரிய தலம். காவிரி கொள்ளிடம் இரண்டு நதிகளுக்கும் நடுவுல மூலஸ்தான மூர்த்தி இருக்கக்கூடிய இடம் இடம் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் தரைமட்டத்துக்கு கீழே இருக்கு. அதனால எப்போதும் தண்ணீர் கசிந்து கொண்டே இருக்கும். அதே சமயம் நல்ல ஆத்துல வெள்ளம் வரும்போது அஹ் அதாவது இறைச்சிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா ஜம்புகேஸ்வரரை நம்மளால தரிசனம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சரி, இந்த தலத்துல பழைய காலத்துல வெண்ணாவல் மரங்கள்லாம் நிறைய இருந்திருக்கு. ஆஹ் ஒரு இந்த ஒரு முனிவர் இருந்திருக்காரு, அதாவது ஜம்பு அப்படின்னு ஒரு முனிவர் இருந்திருக்காரு. அவருக்கு எதிரே ஒரு நாள் ஒரு வெண்ணாவல் பழம் விழுந்துச்சு. அந்த முனிவர் அந்த பழத்தை திரு கைலாயத்துக்கு கொண்டு சென்று சுவாமிக்கு நிவேதித்து அதை பிரசாதமா உண்டாரு. அது பிரசாதம்ங்கிறதுனால அதுல இருக்க கொட்டையை தூர போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதையும் உமிழாமல் உண்டு விட்டார். இறைவன் திருவிளையாடலால அந்த கொட்டை வந்து முளைத்து முனைவரோட தலை வெடிக்குமாறு மரமா வளர்ந்துட்டு, அப்ப முனிவர் வந்து இறைவனிடம் விண்ணப்பிக்க அவரோட கட்டளைப்படி மீண்டும் இவர் எங்க என்ன செய்யறாரு, நாவப்பழம் எங்க விழுந்ததோ அந்த இடத்துக்கே மரமாகவே நடந்து வந்து சேர்க்கிறார். இறைவன் இந்த மரத்தடியில் அவர் பூஜையை ஏற்றுக்கொண்டு ஜம்புலிங்கமானார்.
ஆஹ் நாவல் மரம், அதான் அந்த வெண்ணாவல் மரம் வந்து ஸ்தல விருட்சம் ஆயிடுச்சு அப்படின்னு பாக்குறோம். திரு கைலாயத்துல புஷ்பதந்தன் மால்யவான் அப்படின்னு ரெண்டு கணநாதர்கள் போட்டி போட்டுக்கொண்டு தொண்டாற்றி கொண்டிருந்தார்கள். அவங்க ரொம்ப தன்னைத்தானே பெருமையாக நினைத்து கொண்டு ஒருவரை ஒருவர் சபித்துக் கொண்டு இருந்தமையால் யானையும் சிலந்தியும் ஆகிவிட்டார்கள். அந்த இறைவரும் முறையிடுவதற்கு இறங்கிய சிவபெருமான் இந்த தலத்துல வழிபட்டு விமோச்சனம் பெறுங்க அப்படின்னு சொல்றாரு. ரெண்டுமே இந்த தலத்துல வந்து வழிபடுது. யானை வந்து நல்ல அழகான பூக்கள் நீர் இது கொண்டு தினந்தோறும் சுவாமியை வழிபடுது. மரத்துல இருந்து சுவாமி மேல சருகு விழக்கூடாது அப்படிங்கிறதுனால தினந்தோறும் சிலந்தி வந்து அதோட வாய் நூலால் அப்படியே பந்தல் போடுது. இது அனுசிதம்னு சொல்லி யானை அதை எடுத்து போட்டுட்டு பூஜை பண்ணிட்டு போவோம். யானை போனோன்னு தினம் புதுசா சிலந்தி பந்தல் போடும். இப்படி நடந்துகிட்டே இருக்கு. அப்புறம் ஒரு நாள் சிலந்திக்கு ரொம்ப கோபம் வந்து துதிக்கை வழியாக உள்ளே சென்று யானையின் மஸ்தகத்துல கடிக்க யானை இறந்தது. உள்ளே புகுந்த சிலந்தியும் இறந்து போச்சு. யானையும் சிலந்தியும் இறந்த உடனே திருப்பியும் புஷ்பதந்தனும் மால்யவானுமா ஆனாங்க. ஜம்புகேஸ்வரர் அவங்க முன்னாடி தோன்றி அந்த புஷ்பதந்தனை மறுபடியும் கணநாதன் ஆகும்படியும் அவன் யானை வடிவாக இருந்தமையால் அதற்கு நினைவு கூறும்படியாக இந்த தலத்துக்கு ஆனைக்கா என்று பெயர் எய்தும்படியும், மால்யவான் வந்து சோழ மன்னனாக பிறந்து அதுக்கப்புறம் அவன் தொண்டுகள்லாம் செய்த பின்பு வீடு பேரடையணும் அப்படின்னு சுவாமி அருள் புரிகிறாரு. அந்த சிலந்தி வந்து கோச்செங்கட் சோழனாக பிறந்து கிட்டத்தட்ட எழுபதுக்கு மேற்பட்ட மாட கோயில்கள், அதாவது கருவறைக்குள்ள யானை நுழைய முடியாது, கொஞ்சம் குறுகிய வாசலா இருக்கும். அந்த மாதிரி அஹ் கட்டி அதுக்கப்புறம் அந்த கோச்செங்கட் சோழன் வந்து முக்தி அடைந்தாருங்கிறது நமக்கு தெரிஞ்ச செய்தி. உமாதேவியார் வந்து பூஜித்த தலங்கள்ல இது ஒன்று. அதனால நாள்தோறும் அம்மன் கோயில் அர்ச்சகர் வந்து பெண்ணுடையை தரித்து கொண்டு உச்சிக்கால பூஜையில சுவாமிக்கு வழிபாடு செய்கிறார் அப்படின்னு பாக்குறோம். பங்குனி மாசம் பிரம்மோற்சவத்துல சித்திரை நட்சத்திரன்று பஞ்ச பிரகார உற்சவம் ரொம்ப விமர்சையா நடைபெறும். சோமாஸ்கந்தன் அம்மன் வேடமும் அம்மன் சுவாமி வேடமும் பூண்டு ஐந்து வீதிகளிலும் வலம் வருவாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் இதை தரிசனம் செய்கிறார்கள். சோழ மன்னன் ஒருவன் காவிரியில நீராடும் போது அவன் கழுத்துல இருந்த பதக்கம் நழுவி வெள்ளத்துல போயிட்டு அவனும் சிவார்ப்பணம் சொல்லிட்டு போயிட்டான். நாள்தோறும் ஆத்துல இருந்து வரக்கூடிய திருமஞ்சன நீர்ல அது அகப்பட்டு சுவாமிக்கு திருமஞ்சனம் பண்ணும்போது அவருக்கே அவர் திருமேனிலே விழுந்தது அப்படிங்கிறதும் ஒரு வரலாறு.
அம்பாள் அகிலாண்டேஸ்வரி வந்து ரொம்ப அது அவங்களுடைய திருவுருவம் ரொம்ப அழகும் அருளும் நிரம்பியதாக இருக்கு. இந்த தலத்துக்கு தலபுராணத்தை வந்து கச்சியப்ப முனிவர் இயற்றி இருக்கிறார். கமலை ஞான பிரகாசர் வந்து தந்திவன புராணம்ங்கிற நூலை இயற்றியிருக்காரு. சுவாமியுடைய திருநாமம் ஜம்புகேஸ்வரர், ஜம்புலிங்க பெருமான், சம்பு நாயகர், அமுத பெருமான் என்றெல்லாம் இருக்கு. அம்பாளுக்கு அகிலாண்ட நாயகி, அகிலாண்டேஸ்வரிங்கிற திருநாமம். தீர்த்தம் காவிரி, விருட்சம் வெண்ணாவல். அம்பாள் வந்து சுவாமியை பூஜித்ததா ஐதீகம். அம்பாள் வந்து தீர்த்தத்தை திரட்டி சிவலிங்க திருவுரு அமைத்ததால் சுவாமியுடைய திருநாமம் வந்து செழு நீர்த்திரள். தீத்திரளாவும் இருக்காரு இல்லையா, ஞானத்திரளாவும் இருப்பாரு சுவாமி. அது மாதிரி செழுநீர் திரளாக இந்த தலத்துல இருக்கிறார் அப்படிங்கிறதையும் பாக்குறோம். ஆம், சுவாமிக்கு இது தவிரவும் வெண்ணாவலீசர், அப்புலிங்கம், அமுதலிங்கம், அமுதேஸ்வரர், பிரம்மலிங்கம், பிரம்மீசர், கஜாரண்யநாதர், பச்சாதாபேஸ்வரர், ஆதிப்பெருஞ்செல்வர், சங்கரேஸ்வரர் என்ற பெயர்கள்லாம் இருக்கு. அப்படின்னு செழுநீர் திரள்ங்கிறதுமே அவருக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். திருவானைக்கா கூறிய சப்தஸ்தான தலங்கள் எதெல்லாம் பார்த்தோம்னா திருவானைக்கா, திருச்செந்துறை, திருப்பராய்த்துறை, திருப்பைஞ்ஞீலி, திருப்பாச்சிலாச்சிரமம், திருவேதிக்குடி, திருவாலந்துறை என்பதாகும். நவ தீர்த்தங்கள் இந்த தலத்துல பிரம்ம தீர்த்தம், இந்திர தீர்த்தம், சம்பு தீர்த்தம், ராம தீர்த்தம், ஸ்ரீமத் தீர்த்தம், அக்னி தீர்த்தம், அகத்திய தீர்த்தம், சோம தீர்த்தம், சூரிய தீர்த்தம்னு இருக்கு. சுற்றிலும் ராஜராஜேஸ்வரர் கோயில், நீலவண்டீஸ்வரர் கோயில், சங்கரேஸ்வரர் கோயில், பிடாரி கோயில், வீரபத்திர சுவாமி கோயில், சுப்பிரமணிய சுவாமி கோயில் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். சரி, அதாவது இவங்க யாரெல்லாம் நல்ல பணிகள் செய்தார்கள் அப்படிங்கிறத திருவானைக்கா திருப்பணி மாலைங்கிற ஒரு நூலின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது அப்படிங்கிறதையும் ஆஹ் உணர்ந்து கொண்டு, திருமால், பிரம்மன், அஷ்டதிக் பாலகர்கள், அஷ்ட வசுக்கள், அம்பாள், சம்புமுனி, சிலந்தி, யானை, ராமர், பராசரர், அப்புறம் கோச்செங்கட் சோழன், கௌதமர், குபேரர், அகத்தியர், சூரியர், சந்திரர், இந்திரன், அக்னி, அப்புறம் ஞானசம்பந்த பெருமான், நாவுக்கரசு பெருமான், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், அருணகிரிநாதர், கமலஞான பிரகாசர், காளமேக புலவர், மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம்பிள்ளை அவர்கள், வித்வான் தியாகராஜ செட்டியார் முதலியோர் வழிபட்ட சிறப்புடையது. தினந்தோறும் காலை, உச்சி, மாலை, இரவு ஆகிய நான்கு காலங்களிலும் அபிஷேக ஆராதனை நடைபெறுகிறது. அர்த்த ஜாமத்துக்கு அபிஷேகம் கிடையாது. ஹேரம்ப விநாயகர் என்று ஆகமங்கள் கூறக்கூடிய ஐந்து முகங்கள் தந்தைக்கு இருப்பது போல ஐந்து முகங்கள் கொண்ட விநாயகர் பெருமான் இந்த தலத்துல இருக்கிறார்.
சரி, ஆக ஆஹ் அந்த அதற்கு அடுத்தாற் போல திருவானைக்கா திருப்பணி மாலையை நம்ம பார்த்தாச்சு. அதுல வந்து கோச்செங்கட் சோழன் முதல் மாணிக்க வாசகன் வரை நாற்பத்தி மூணு பேர் இந்த திருப்பணியெல்லாம் செஞ்சிருக்காங்கட்டு ஐம்பத்தாறு பாடல்கள்ல இது அழகாக எடுத்துரைக்கிறது என்று நம்ம பார்க்கிறோம். சரி, இந்த அளவில இதனை சிந்தித்துக் கொண்டு இப்போது பாடலை சிந்திக்கலாம். முதல் பாடல். மழையார் மிடறா மழுவாள் உடையாய் உளையார் கரவா உமையாள் கணவா உளவாரும் பெண்ணாவலின் மேவிய எம் அழகா எனும் ஆயிழையாள் அவளே என்பது பாடல். நுண்ணிய வேலைப்பாடுகள் அமைந்த அணிகலன்களை பூண்ட என் மகள் மேகம் போன்ற கரிய மிடற்றானே, அதாவது அந்த மழையார் மிடறான்னு சொல்றதுக்கு. அடுத்து மழுவாகிய படைக்கலனை உடையவனே, மான் ஏந்திய கரத்தினனே, உமையாள் கணவனே அப்படின்னு சொல்லிட்டு விழவாரும் சொன்னது. விழாக்கள்லாம் நிறைய நிகழக்கூடிய வெண்ணாவல் ஈச்சரம்ங்கிற தலத்தில், திருவானைக்கா தலத்தில் மேவிய எம் அழகனே அருள் புரி என்று உன்னையே நினைந்து கூறுகிறாள் அப்படின்னு அழகா அந்த பாடல் நமக்கு எடுத்து சொல்லுது. திருச்சிராப்பள்ளியிலிருந்து புறப்பட்டு திருவானைக்காவை அடைந்த ஞானசம்பந்த பெருமான் வெண்ணாவல் மேவிய மெய்ப்பொருளை வணங்கி யானை வழிபட்டதையும் கோச்செங்கட் சோழ நாயனார் செய்த அடிமையும் அமைத்து அழகா அந்த பதிகத்துல சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதையும் நாம நினைந்து கொள்ள வேண்டும். மழையார் மிடரா அப்படிங்கிறது மேகம் போல கருத்த திருக்கழுத்தினனே அப்படிங்கிறத குறிக்குது. சுவாமி நீலகண்டர் இல்லையா, அதனால இது பிரதோஷத்துக்கு பாடலாம் அப்படிங்கறத நம்ம ஞாபகத்துல வைத்துக் கொள்ளலாம். அதற்கு அடுத்தால உழை இல்லையா, உழையார் உழைனா மான், ஆஹ் மானு புல்வாய் மறை கவரி வேறு உழை வேறு இல்லையா, அதெல்லாம் அழகா அந்த விளக்கம் சொல்லியிருக்காங்க. உழைங்கிறது வேற அப்படிங்கறது சொல்லியிருக்காங்க. சரி, அதற்கு அது கரவாங்கிறது கரத்தில் திருக்கரத்தில் வைத்திருப்பவரே அப்படின்னு ஒரு பொருள் தருது. திருவிழாக்கள் அதைத்தான் விழவுங்கிற சொல்லு குறிக்குது. வெண்ணாவல் அப்படிங்கிறது ஜம்புகேஸ்வரன்னு தலத்தை குறிக்குது. ஆஹ் சரி, என்னோட ஆயிழையாள் வந்து எம் அழகான ஒன்னா அழைப்பாள் எனும் அப்படின்னு வருது இல்லையா, என்று அழைப்பாள் அப்படின்னு புரிந்து கொள்ளணும். ஆயிழையாள் அப்படிங்கிற சொல் வந்து நுண்ணிய வேலைப்பாடுகள் அமைந்த ஆபரணத்தை அணிந்தவள் அப்படின்னு குறிக்குது. சரி, ஆஹ் என்னோட பொண்ணு வந்து உன்னையே நினைச்சிட்டு இருக்கா அப்படின்ட்டு அதுல சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி இரண்டாம் பாடலை பார்க்கலாம். கொலையார் கரியின் உரி மூடியனே, மலையார் சிலையா வளைவித்தவனே, விழையால் என ஆளும் வெண் நாவலுளாய் நிலையா அருளாய் எனும் நேரிழையே அப்படிங்கிறது இரண்டாவது பாடல்.
கொலையார் கரி இல்லையா, அதாவது இந்த அவயவங்களுக்கெல்லாம் ஏற்ற அணிகலனை அணிந்த பெண் இல்லையா. அந்த என்னோட மகள் வந்து என்ன சொல்றா, கொல்ல வந்த யானையோட தோலை உரித்து போர்த்தியவரே, மலையை வில்லாக வளைத்தவரே. அடுத்த வரிதான் அருமையான வரி, விலையால் எனையாளும் வெண் நாவலுளாய் அப்படின்னு சொல்லும்போது தன்னை தந்து என்னை கொள்ளும் விலையால் என்னை அடிமையாக ஆளக்கூடிய வெண்ணாவல்ங்கிற தலத்துல விளங்கக்கூடியவரே அப்படின்னு சொல்லிட்டு நிலையா அருளாய் அப்படிங்கும் போது என்னை நிலையாக ஆண்டு அருள் அப்படின்னு கூறுகிறாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முதல் வரியில வரக்கூடிய கரிங்கிறது யானையை குறிக்கும், அது நமக்கு தெரியும். உரினா தோலு, மூடியன் அப்படின்னா அதை போர்வையாக மூடி அணிந்துள்ளார் அப்படிங்கிறது அது அந்த சொல்லு உணர்த்துது அப்படிங்கிறத பார்க்கும். ஆஹ் அடுத்து மலையார் சிலை அப்படிங்கிறது, மலை வந்து மேருமலையை காட்டுது, சிலைனா வில், அந்த மலையவே வில்லாக வளைத்தார். அந்த மூணாவது வரியில விலைக்கு பெறக்கூடிய அடிமைத்தன்மையால், இந்த எட்டாவது பாடலையும் இதே கருத்து வரும். அதாவது தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா ஆர்கோலோ சதுரர் அப்படின்னு அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன்னு மணிவாசக பெருமான் சொல்லுவார் இல்லையா, அந்த பாடல் கருத்து இங்கேயும் வருது. அவரோட நிலை என்ன, நம்மோட நிலை என்ன. ஆனா தன்னை தந்து நம்மை கொள்கிறார் என்றால் நம்ம அவரை அந்த கருணாமூர்த்தி என்ன சொல்றது, அவருக்கு நம்ம என்ன கைமாறு பண்றது இயலாது. சரி, இனி மூன்றாம் பாடல். காலால் உயிர் காலனை வீடு செய்தாய் பாலோடு நெய்யாடிய பால்வண்ணனே, வேலாடு கையாய் எம் வெண்ணாவல் உழாய் ஆளார் நிழலாய் எனும் ஆயிழையே என்று பாடல் வருகிறது. சரி, ஆயிழை என்ன ஆயிழையாள் என்ன சொல்றா? காலால் காலன் உயிரை போக்கியவன். அந்த மார்க்கண்டேயர் வந்து சிவபூஜை பண்ணும் போது அந்த நேரம் அவருடைய ஆயுள் அன்று முடிகிறது. அதனால தன்னோட வேலையை செய்யறேன்னு சொல்லிட்டு யமதர்மன் வந்து அந்த பாசக்கயிறை போட சுவாமி வந்து தன்னோட பக்தன் பூஜை பண்ணிட்டு இருக்கும் போது அவன் வந்து அவன் உயிரை எடுக்க முற்பட்டதால ஒரு உத விடுவாரு, அவனுடைய ரெண்டு கண்களும் தெரித்து விழுந்து குருதி கொட்டி அவன் உடலே போயிரும், அவன் உயிரே போயிரும், அவன் உடல் அப்படியே கீழே விழுது. அதான் கால காலன் என்றும் கால சம்ஹார மூர்த்தி என்றும் நம்முடைய சுவாமிக்கு திருநாமங்கள் உண்டு. திருக்கடவூர் தல வரலாறு அத வந்து அழகா அந்த இடத்துல எடுத்து சொல்றார்.
சொல்லிட்டு பால் நெய் போன்றவற்றை எல்லாம் அபிஷேகமாக ஏற்ற ஏற்று அருளக்கூடிய பால் வண்ணநாதரே அப்படின்னு சொல்லிட்டு வேலேந்திய கையரே என்று அழகாக சொல்லுகிறார். ஆஹ் வேல்னா அந்த இடத்துல திரிசூலம், அதை கையில ஏந்தி இருப்பவரே அப்படின்னு சொல்லிட்டு ஆலார் ஆஹ் நிழலாய் அப்படின்னு சொல்றாரு. கல்லால் மரத்துக்கு கீழே இருந்து வீட்டிலிருந்து எதை அறத்தை அருளியவரே அப்படின்னு அழகா சொல்றாரு. இப்படி எல்லாம் சொல்லி உன்னை பத்தி என்னோட பொண்ணு சொல்லிட்டு இருக்கா, அதனால அவளுக்கு நீ அருள் செய்ய வேண்டும் என்று விண்ணப்பிப்பதாக இப்பாடல் அமைந்துள்ளது என்று நாம் பார்க்கின்றோம். இனி நான்காம் பாடல். சுரவக்கொடி கொண்டவன் நீரதுவாய் நீரதுவாய் உற நெற்றி விழித்த எம் உத்தமனே. இதுல போன பாடல்ல கால சம்ஹாரம், அதுக்கு முந்தின பாடல்ல கஜ சம்ஹாரம் இல்லையா? இப்ப இந்த பாடல்ல வந்து மன்மதனை எரித்தார் இல்லையா, மீன்கொடியை உடைய, அதாவது சுரவக்கொடினா மீன்கொடி, அதை உடைய மன்மதனை எரித்து சாம்பலாக்குனார் இல்லையா, அதை சொல்றாரு. ஆமா, அதை உற நெற்றி, அதாவது கண்ணால விழித்தே ஆஹ் அழித்தார் இல்லையா, அதை சொல்லி முத்தமனே என்று சொல்லி விரல் மிக்க கருக்கி அருள் செய்தவனே என்று சொல்லுகிறார். வலிமை மிக்க யானைக்கு அருள் செய்தவரே அப்படின்னு சொல்றார். இந்த தலத்துல ஆஹ் யானைக்கு அருள் செய்திருக்காரு இல்லையா, அதை சொல்லுது. அறமிக்கது என் ஆயிழையே, நீ அருள் செய்யாது இருப்பதை கண்ட யானைக்கெல்லாம் அருள் செஞ்ச என் பொண்ணுக்கு அருள் செய்யலையே அப்படின்னு அவ என்ன சொல்லுவா, அறம் தவறானதுன்னு சொல்லுவாளே என் பெண்ணு அப்படின்னு சொல்வதாக இது அமைந்திருக்கிறது. சுரவக்கொடி கொண்டவன்கிறது மீன் கொடியுடைய மன்மதனையும், நீருங்கிறது சாம்பலையும் குறிக்குது. சரி, அதற்கு அடுத்தாற் போல நெற்றி விழித்தன நெற்றி கண்ணால் எரித்த அப்படிங்கிறது உணர்த்துது. உத்தமன் அப்படிங்கிற சொல் வந்து சுவாமி வந்து எல்லாருக்கும் மேலவர்க்கும் மேலவர்க்கும் மேலானவர் இல்லையா, அதனால அதை உணர்த்துது. விரல்னா வலிமை அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, இனி ஐந்தாம் பாடல். ஆஹ் செங்கண் பெயர் கொண்டவன் செம்பியர்கோன் அங்கண் கருணை பெரிதாயவனை வெங்கண் விடையாய் எம் வெண்ணாவல் உழாய் அங்கத்து அயர்வு ஆயினள் ஆயிழையே என்பது அந்த பாடல். அந்த பாடலின் கருத்து என்ன சொல்கிறது அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம்.
ஆஹ் அதாவது ஆராய்ந்தெடுத்த அணிகலன்களை எல்லாம் பூண்ட என் மகள் செங்கற் பெயர் கொண்டவன் அப்படிங்கிறது செங்கனான பெயர் பூண்ட சோழ மன்னன் கோச்செங்கட் சோழனை குறிக்குது. அவருக்கு அழகான கண்களால் கருணையை பெரிதாக அருளியவர் பெருமான். செம்பியர் அங்கட்கருணை இல்லையா அப்படின்னு அழகா சொல். செம்பியர் அப்படிங்கிறது சோழ வம்சத்தை குறிக்குது. ஆஹ் அங்கன் கருணை அப்படின்னு சொல்றாருல, பெரிதாயவன் அப்படின்னா கண்ணிற்கு அழகான கருணையில மிகுதியாக உடையவர், நிறைய கருணை உடையவர் சுவாமி கருணாமூர்த்தி அப்படிங்கிறத சொல்றாரு. ஆஹ் அவர் அழப்பில கீதம் சொன்னார்க்கு அடிகள் தாம் அருளுமாறுன்னு என்ன செஞ்சாலும் அருள் செய்து கொண்டே இருக்கிறார் அல்லவா, அதை அழகா எடுத்து சொல்லி ஆஹ் சினக்குறிப்பு, அதாவது வெங்கண் விடையாயின்னு வருது இல்லையா, கொடிய கண்கள், அந்த கோபம் இருக்கு, சினத்தை உணர்த்தக்கூடிய கண்களை உடைய ரிஷப வாகனத்தார் உடைய ரிஷபத்தை உடையவரை வாகனமாக அந்த விடையூர்தியை உடையவரின்னு சொல்லிட்டு எமது வெண்ணாவல் என்னும் பெயர் திரு ஆனைக்கா கோயில்ல அஹ் அழகாக உறைந்திருப்பவரே அப்படின்னு பலவாறு உன்னை பற்றி நைந்து கூறி உடலெல்லாம் அவளுக்கு சோர்ந்து விட்டது அப்படின்னு சொல்றார். சரி, ஆக ஆஹ் அயர்வு அப்படிங்கிறது சோர்வை குறிக்குது, அங்கம்ங்கிறது உடம்பை குறிக்குது அப்படிங்கிறத பார்க்கிறோம். சரி, இனி ஆறாவது பாடல். குன்றே அமர்வாய் கொலையார் புலியின் தந்தோல் உடையாய் சடையாய் பிறையாய் வென்றாய் புறம் மூன்று புறம் மூன்றை வெண்ணாவலுளாய் நின்றாய் அருளாய் எனும் நீரிழையே அப்படின்னு வருது. சரி, அது அப்ப என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். பாடலோட கருத்து, தன்னோட உடல் உறுப்புகளுக்கெல்லாம் ஏற்றபடியான அணிகலன்களை பூண்ட என்னோட மகள் வந்து பெருமானை எப்படி அழைக்கிறாளாம், கையிலையில் வீட்டிருப்பவரே, குன்றே அமர்வாயின்னு வருது இல்லையா, அந்த குன்றுங்கிறது கையிலை குறிக்குது. அதுக்கு அடுத்தால கொலையார் புலி இல்லையா, அந்த கொல்லும் தொழிலை உடைய வல்ல புலியோட தோலை உடுத்தவரே, சடைமுடியினரே, பிறை சூடியவரே அப்படிலாம் விழிச்சொற்கள். ஆஹ் வென்றாய் புறம் மூன்றை அப்படிங்கும் போது முப்புறங்கள், திரிபுர சம்ஹாரம் செய்தார் இல்லையா சுவாமி, அது அழகா சொல்லியிருக்கு இந்த பாடல்ல.
அத சொல்லி அதுக்கு அடுத்தால என்ன சொல்றாரு, அந்த அதுல இருந்த தலைவர்களை எல்லாம் வென்றாய் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணாவல் என்ற இந்த தலத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமானே அப்படின்னு அழைத்து எனக்கு அருள் செய்வாய் என்று அரற்றுகின்றாள் அப்படின்னு சொல்றாரு. நின்றாய் அப்படிங்கிறது திருக்கோயில் கொண்டு வீற்றிருப்பவர். அந்த தலத்துல வெண்ணாவல்ங்கிற தலத்துல திருக்கோயில் கொண்டு வீற்றிருப்பதை நின்றாய்ங்கிற சொல் வந்து உணர்த்துது. சரி, ஆக ஆஹ் அருள் செய்ய வேண்டும் என்று அரற்றுகின்றாள் அப்படின்னு முடியுது. ஏழாவது பாடல் நம்முடைய தவக்குறைவு கரையான் உண்டு விட்டது. இனி எட்டாவது பாடல். ஆஹ் மலையன்றெடுத்த அரக்கன் முடிதோள் தொலைய விரல் ஊன்றிய தூமழுவா விலையால் எனையாளும் வெண் நாவலுழாய் அலசாமல் நல்காய் எனும் ஆயிழையே அப்படிங்கிறது பாடல். என்ன சொல்லுது பாடல்னு பார்த்தா, ஆராய்ந்து பூண்ட அணிகலன்கள் எல்லாம் கொண்ட என்னோட மகள் கைலை மலையை எடுக்க முற்பட்ட ராவணனோட முடி தோள் இதெல்லாம் அழியும்படியாக கால் விரலை ஊன்றிய தூய மழுவாளரே அப்படின்னு சொல்லி என்னை கொண்டு தன்னை தரக்கூடிய விலையால் என்னை ஆண்டருளக்கூடிய வெண்ணாவல் தலத்தில் வீட்டிருக்கக்கூடிய பெருமானே, என்னை வந்து அலசான்னு வருது இல்லையா, என்னை அழைக்காம வருத்தாம எனக்கு நீ அருள் புரிவாய் என்று கூறுகிறார். சரி, அப்ப அதுல என்ன வந்ததுன்னா, அரக்கனோட முடி தோள் தொலைய அப்படின்னா நொறுங்கும்படியாக அதெல்லாம் அப்படி இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. சரி, அப்ப தன்னை தந்து நம்மை கொள்கிறது அவருடைய பெருங்கருணை என்பதை இந்த எட்டாவது பாடத்திலும் நமக்கு இரண்டாவது பாடல்ல சொன்னது போல சொல்லியிருக்கார். சரி, இனி ஒன்பதாவது பாடல். திருவார் தரு நாரணன் நான்முகனும் மறுவா வெறுவா அழலாய் நிமிர்ந்தாய் விரையாரும் வெண்ணாவலுள் மேவியம் அறவா எனும் ஆயிழையாள் அவளே அப்படிங்கிறது பாடல். ஆஹ் அந்த பாடலுக்கு என்ன கருத்து அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். ஆராய்ந்து எடுத்த அணிகலன்களை எல்லாம் பூண்ட என்னோட மகள் வந்து திரு ஆர் வருது இல்லையா, திருமகள் பொருந்திய மார்பை உடைய திருமாலும் நான்முகனும் அடிமுடி காண மருவி அதான் மறுவா வெறுவான்னு வருது, மருவி வெறுவி அப்படிதான் ரெண்டு பேரும் பயந்து வெறுவி ஓடுறாங்க இல்லையா? அப்படியே நீ அழலாய் நீ நிமிர்ந்து நிக்கிற அவங்க ரெண்டு பேரையும் அவங்களுக்கு ஒரு அச்சத்தை கொடுக்க. மருவா அப்படின்னா மருவி, வெறுவான்னா அச்சத்தால் வாயால் அரட்டி நிற்காங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க அப்படி நிற்கும்படியாக நீ என்னவா இருக்க, அழலாக நிமிர்ந்தாய் அப்படின்னு சொல்றார். நெருப்பா ஜுவாலையா அப்படி தகிக்கிற மனம் கமழும் இல்லையா? விரைனா மனம்னு நமக்கு தெரியும். அதனால மனம் கமழும் வெண்ணாவலூர் எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமானே அப்படின்னு அழைத்து அரவாபரணம் நாகாபரணர் சுவாமி வந்து அது அழகா சுவாமி தான் எல்லா இடத்துலயும் மேனி புறம் ஆஹ் நாகத்தை அணிந்திருப்பார் அல்லவா, அதை வந்து எடுத்து நமக்கு காட்டி ஆஹ் அப்படின்னு என் பெண் கூறுகிறான். பாடல் முடியுது. இந்த அரவாங்கிற சொல்ல ஹர வா அப்படின்னு சொல்லலாம். அதாவது எம் அரணேயோ என்றென்று அப்படின்னு வருது இல்லையா, அது போல பொருள் கொள்ளலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி பத்தாவது பாடல். புத்தர் பலரோடு அமன் பொய்த்தவர்கள் ஒத்த உரை சொல் இவை ஓர ஓரகிலார் மெய்தேவர் வணங்கும் வெண்ணாவல் உழாய் அத்தா அருளாய் எனும் ஆயிழையே அப்படின்னு வருது பாடல். சரி, அத்தன் தந்தை இல்லையா, அத்தனே அருளாய்ன்னு என் பொண்ணு உன்னை பார்த்து கேட்கிறா. என்ன கேட்கிறா? முதல்ல புத்தர் பலரோடு இல்லையா, அதாவது ஆராய்ந்து போன்ற அணிகலன்களை எல்லாம் உடைய என்னோட மகள் வந்து பௌத்தர்கள் பலரோடு பொய்யான தவத்தை புரியக்கூடிய சமணர்கள் என்ன செய்றாங்களா, தமக்குள் ஒத்த உரைகளை கூறி உன்னை அறியாமல் இருக்கின்றார்கள். உண்மை தேவர்கள் வந்து வணங்கும் வெண் நாவலுள் வீட்டிருக்கும் தலைவா அத்தனே அருளாய் அப்படின்னு கேட்கிறார். அப்படின்னு அவ கூறுவா அப்படின்னு அதுல அழகா எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. சரி, பொய்த்தவர்கள்ங்கிறது மெய்த்தவர்கள் அல்லாதவர்கள், பொய்த்தவத்தை உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அமன்னா சமணர்னு நமக்கு தெரியும். புத்தரோடு அமன் வருது இல்லையா, அமன்னா சமணர்கள். சரி, இனி நினைவு பாடல். வெண்ணாவல் அமர்ந்து உரை வேதியனை கண்ணார் கமழ் காளியர்தம் காவலன், மன்னிக்கணும், காளியர்தம் தலைவன் பண்ணோடு இவை பாடிய பத்தும் பல்லார் விண்ணோர் அவர் ஏத்த விரும்புவரே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வெண்ணாவல் அப்படிங்கிற மரத்தின் கீழ் அமர்ந்து உரையக்கூடிய வேதியன், அதாவது வேதங்களை எல்லாம் அருளி செய்த பெருமான், கண்களில் நிலைத்து நிற்பதாகிய மனம் கமழ்வதும் ஆகிய சீகாழி பதிக்கு தலைவராகிய ஞான சம்பந்தன் பண்ணோடு பாடிய இந்த பதிக பாடல்கள் பத்தையும் யாரு ஓத வல்லவர்களோ அவங்க விண்ணோர்களால் ஏத்தி விரும்பப்படுபவர்களாக ஆவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. சரி, ஆமா, அப்ப வல்லவரை விண்ணோர் ஏத்த விரும்புவர் அப்படின்னு அதுல கொண்டு கூட்டிக்கிடணும். சரி, அப்ப ஆஹ் கண்ணார் கமழ் இல்லையா, கண்ணனா மூங்கில், ஆஹ் வேணுவனம் ஞானக்கண் அப்படின்னு கொண்டு அதை உடையவருக்கு ஆகு பேராகவும் அதை ஆக்க முடியும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். சரி, ஆக இந்த வகையில இப்போது இந்த பதிகமானது நிறைவு செய்யப்படுகிறது. இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த குருவர்களுக்கும் திருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து சைவம் டாட் ஆர்க்கு பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க நற்றமும் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.